போன பதிவில் நம்ம குரங்கு தம்பி அலெக்ஸ், சரி இவரை குரங்கு குரங்குன்னு நீ சொல்கிறியா அப்படின்னு நீங்கள் எல்லாம் கோவப்பட்டீங்கன்னா ஏன் குரங்குன்னு சொல்கிறோன்னு நாங்கள் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தவறாமல் அதை பார்த்துட்டு நாங்கள் குரங்குன்னு சொல்கிறது ஏன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, போன பதிவில் நம்ம குரங்கு தம்பி அலெக்ஸு கர்ச்சிப்பை தூக்கி அடித்து வல்லமை இறங்குதுன்னு சொல்லி உருட்டினதெல்லாம் போய் வேதத்தின் அடிப்படையில் அவர் அதை சரின்னு நிரூபிக்க எடுத்த வசனங்கள்லாம் அவுட் ஆஃப் கான்டெக்ஸ்ட்டு, அடுத்த வசனம் படித்தா அப்படி இல்லைன்றதை தெளிவாக பார்த்தோம். இந்த பதிவில் ஏன் ஆவியானவர் இறங்குறதுக்கு பலமாக மியூசிக் வேணும், சர் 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 சர்னு மியூசிக் அடித்து தான் உடுக்க அடித்து தான் ஆவியை இறக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்விக்கு குரங்கு தம்பி கொடுத்த முட்டெல்லாம் வேதத்தின் அடிப்படையில் சரியாக பொய் சொல்கிறாரு அப்படின்னு வேதத்தின் அடிப்படையிலே நிரூபிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
ஒழுங்கா பைபிள் படிங்க, ஏத்த பார்த்தா திரும்புங்க.
அதாவது ஒரு முதல்ல இப்போ உலகத்துல மக்கள் வந்து எங் இப்போ எங்கெல்லாமோ அலைஞ்சிட்டு வந்திருப்பாங்க.
ம்
பிரதர், தேவனோட முதல்ல ஜனங்கள் கனெக்ட் ஆகணும்.
ம்
எந்த அற்புதங்களும் சும்மா நடந்துராது,
ம் பிரதர், அதாவது அவர் சொல்கிறத சொல்கிறேன் பிரதர், மக்கள் நிறைய அலைஞ்சிட்டு அங்கே இங்கே இங்கே வந்திருப்பாங்க. அவங்க மனசை ஒருநிலைப்படுத்தி ஒரு தியானத்துக்குள்ளே அப்படி கொண்டு வந்தாதான் இதெல்லாம் ஈஸியாக நடக்கும் அப்படின்றாரு. அதுக்கு நடுவில் ஒரு வார்த்தையை ஒப்புக்கு சப்பானியாக யூஸ் பண்ணிக்கிறாரு. என்ன? தேவனோட கனெக்ட் ஆகணும். தேவனோட கனெக்ட் ஆகணும்னா மியூசிக் வாசிக்கணுமா?
நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அது யாருக்கா இருக்கட்டும். இப்போ அன்றைக்கு பர்திமேயு குருடன் இயேசு போறார்னு கேள்விப்பட்ட உடனே அவன் சத்தம் போட்டு கூப்பிடுறான்.
ம் சரி, சத்தம் போட்டு கூப்பிடுறேன்.
என்ன என்ன செஞ்சான்? சத்தம் போட்டு கூப்பிடுறான், தாவீதின் குமாரனே. அது ஒரு அனுபவம்.
ஐயா, நீங்கள் ஏன் மியூசிக் வாசித்து உடுக்க அடித்து ஆவியானவரை இறக்குறீங்கன்னு கேட்டால், எதிரில் இருக்க மக்கள் சத்தம் போட்டு கூப்பிட்டாங்க அப்படின்னு சம்பந்தமே இல்லாமல் ரிலேட் பண்ணுறீங்களே, ஏன்? ஆண்டவர் நடந்து போகிறாரு, அந்த குருடன் சத்தம் போட்டு கூப்பிட்டான். இப்போ உங்களுடைய கூற்றின்படி, ஏன்னா நீங்களும் அப்படி தானே நடத்துறீங்க, நடத்துகிறவங்க கீழே இருக்கிறவங்க விசுவாசிகள் அப்படி தானே. அப்போ உங்கள் கூற்றின்படி சத்தம் போட்டு கூப்பிட வேண்டியது யாரு? நீங்களா இல்லை அந்த விசுவாசியா? விசுவாசி சத்தம் போட்டான், அதாவது நீங்கள் ஏன் மியூசிக் வாசிக்கிறீங்கன்னு கேட்டால் விசுவாசி சத்தம் போட்டான்னா எப்படி அது?
எனக்கு இறங்கும் ஆண்டவரேன்னு கூப்பிடுறான். இயேசு நின்று திரும்பி பார்க்கிறார்.
அவங்க கூப்பிடாமலே இயேசு பல பேருக்கு சுகத்தையும் அற்புதத்தையும் செய்கிறாரு. இதெல்லாம் யாரும் மறுக்க முடியாது. நீங்கள் ஏன்ப்பா வாசிக்கிறீங்க, நீங்கள் ஏன்ப்பா அந்த ஹை பிச்சு லோ பிச்சுன்னு போட்டு கிருன்னு ஒரு மாதிரி நிலக்குலையை வச்சு ஆவியானவரை இறக்குறீங்க? இதுதான் கேள்வி.
ஃபர்ஸ்ட் அவன் சத்தம் போடும்போது என்ன ஆயிருது, எல்லாருமே அதட்டுறாங்க, ஏய் சத்தம்லாம் போடாத, அவரை டிஸ்டர்ப் பண்ண. இப்ப இன்னைக்கு நிறைய பேர் என்ன சொல்றாங்க, ஏன் சத்தம் போட்டு ஆராதிக்கிறீங்க? இது ஒரு அனுபவம்.
ஓ குரங்கு, மேட்ரு என்னன்னா, ஏன் சத்தம் போட்டு ஆராதிக்கிறீங்கன்றது கேள்வி இல்லை. நீங்கள் ஆவியானவர் இறங்கணும், வல்லமை இறங்கணும்னா லோ பிச்சில் ஆரம்பித்து ஹை பிச்சில் போய் மக்களை ஒரு மாதிரி நிலக்கொலையை வச்சு மியூசிக்கெல்லாம் வந்து அடுத்து டவுன் ஃபால் இறங்கு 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 இறங்குன்னு ஒரு இதை பண்ணுறீங்களே, வேதத்தின் அடிப்படையில் அப்படிலாம் எதுவுமே நடக்கலையே, நீங்கள் ஏன் அப்படி பண்ணுறீங்கன்றது தான் கேள்வி. புரியுதா இல்லையா? பொண்ணு வெளியே என்னிடத்துல இல்லை, நசரேயனாகிய இயேசு நாமத்தில் எந்திரிச்சு நட, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. பெந்தகோஸ்தே நாள் என்னாச்சு? எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பெந்தகோஸ்தே நாள் வந்தது, எல்லா ஊர்லேருந்தும் எல்லா தேசத்துலேருந்தும் ஆளுங்க வந்திருந்தாங்க. சடுதியாய் ஆண்டவர் இறங்கினார். இவங்க சடுதியாய் மியூசிக் போட்டு உடுக்க உடிச்சு மக்களெல்லாம் ஒரு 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 மைண்ட் ஸ்டேட்டுக்குள்ளே கொண்டு வந்து நிலக்குலையை வச்சு சுரு சுரு சுருன்னு இறக்கலை. இதுதான் கேள்வி. இந்த கேள்விக்கு பர்த்திமேயு குருடன் சத்தம் போட்டு கூப்பிட்டான், அது ஒரு அனுபவம். இங்கே நாங்கள் சத்தம் போட்டு ஆராதிக்கிறோம், இது ஒரு அனுபவம்னு சம்மந்தமே இல்லாமல் முடிச்சு போட்டால் எப்படி?
இதே இடத்துல இயேசு கிறிஸ்து வஸ்திரத்தை ஊத்தி சத்தமே இல்லாம வந்து தொடுறா.
தொடுறா. ம்.
சொல்றது புரியுதா?
புரியுது.
அப்போ அப்படியும் கிரியை செய்கிற தேவன், இப்படியும் கிரியை செய்கிற தேவன்.
ம். இப்படி கிரியை செய்கிறேன்.
அப்படி இப்படின்னு ஏன் கதை விடுறீங்க? சும்மா நம்ம இஷ்டத்துக்கு ரெண்டு விதத்தில் இப்படி இருக்குன்றதுனால நூறு விதத்தை ஆட் பண்ணி எப்படி வேணா இருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பேதுரு கொர்நேலியு வீட்டுக்கு போகிறாரு. கொர்நேலியு வீட்டுக்கு போய் நார்மலாக பேசுகிறாரு. பேசும்போதே பரிசுத்த ஆவியானவர் பொழியப்படுறார். இதை மாதிரி எங்கேயாவது வேதத்தில் மக்களெல்லாம் கூட்டி சேர்த்து சுரு சுருன்னு மியூசிக் வச்சு அவங்கள ஒரு லெவலுக்கு கொண்டு வந்து அவங்கள ஒரு மாதிரி நிலக்குலைய வச்சு இந்த இறங்குது fire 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 ஃபயர்னு சொன்னாங்களா, செஞ்சாங்களா? மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை இந்த மாதிரி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணாங்களா? எங்கேயாவது அதோடைய ட்ரேசஸாவது இருக்கா? இதுதான் கேள்வி. இல்லைன்றது தான் உண்மையாக வேதத்தை வாசிக்கிறவங்களுக்கு தெரிஞ்ச பதில். இதுக்கு சம்மந்தமே இல்லாமல் எங்கெங்கேயோ போய் அது ஒரு முறை இது ஒரு முறை, ஆண்டவர் அப்படியும் செயல்படுவார், ஆண்டவர் இப்படியும் செயல்படுவார்னா, ஆமாம் அங்கே ஆண்டவர் அப்படியும் செயல்படுவார்னா உண்மையான வேதத்தின் ஆண்டவர். உங்கள்கிட்ட ஆண்டவர் இப்படியும் செய்வார்னா இந்த பிரபஞ்சத்தின் தேவனானவன். ஏன்னா அவனுக்கு தான் வக்கு இல்லை, துப்பு இல்லை, மியூசிக்கெல்லாம் வர வச்சு ஏதாவது பண்ணாதான் உருளும் பெறலும். வேதத்தின் ஆண்டவருக்கு அப்படிலாம் கிடையாது. அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும். அவருக்கு மியூசிக்கோடைய உதவி தேவையில்லை.
அதாவது சத்தம் போட்டாதான் ஆண்டவர் வருவார் அப்படின்னு கிடையாது.
கிடையாது. ம்.
அதே போல மௌனமா இருந்தால்தான் அவர் எப்படி கிரியை செய்யணும்னு நினைக்கிறாரோ அப்படி கிரியை செய்கிறார் இல்லையா?
ம். சரி. ஓகே.
இப்போ என்ன சொல்ல வரீங்க? அவர், அதாவது உங்கள் ஆண்டவர் வேதத்தின் ஆண்டவர் அல்ல. ஏன்னா வேதத்தில் அடிப்படையில் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம், நீங்கள் பொய் சொல்கிறீங்கன்னு. சரி, அப்போ நீங்கள் சொல்கிறது உங்கள் ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா மியூசிக்கை போட்டு மூடை ஏற்றி டெம்பரை கொஞ்சம் முறுக்கி விட்டு கிரு கிருன்னு சொல்லி மக்கள் ஒரு ஸ்டேஜில் அப்படி ஆடும்போது சுரு சுரு சுருன்னு இறக்குறாரு. அதுதான் உங்கள் ஆண்டவருடைய வல்லமை. ஆனால் வேதத்தின் ஆண்டவருக்கு இந்த சப்போர்ட்டு, இந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்லாம் தேவையில்லை அப்படின்றது வேதத்தின் வசனம்.
ஏன்னா இந்த இடத்துல பர்திமேயு இன்னும் அதிகமாய் கூப்பிட்டான்.
ம்.
இல்லையா? இந்த இடத்துல யாரும் என்ன பாத்திரக்கூடாது, சமுதாயத்துல தள்ளப்பட்டிருக்கேன், எப்படியாவது வஸ்திரத்தின் ஓரத்தையாவது சைலண்டா தொட்டுட்டு போடுவேன்.
தோட்டம்
சைலண்டா தொட்டா கர்த்தருடைய வல்லமை இவளுக்குள்ள இறங்குது.
வேளாங்கல்.
அங்க என்ன பண்றாரு? கூப்பிட்டு நான் உனக்கு என்ன செய்யணும்?
ம். வேணும். ம். சரி.
அற்புதங்களை வித்தியாசங்கள் இருக்குல்ல பிரதர்?
இருக்கு.
இருக்கு பிரதர். அதெல்லாம் கீழே இருக்கிற மக்களுக்கு. அந்த மக்கள் சத்தமாக கூப்பிடுறாங்க இல்லை சைலண்ட்டாக கேட்குறாங்க, ஆன் அற்புதம் நடக்கும். ஆனால் அது கேள்வி அல்ல. கேள்வி என்னன்னா, மேலே இருக்கிற ஊழியர்கள், உங்களை மாதிரி ஆட்கள் இல்லைன்னா ஓநாய்கள், ஊழியர்கள்ன்ற போர்வையில் இருக்கிறவங்க ஏன் சத்தமாக மியூசிக்கை வர வச்சு மக்களை ஒரு ஸ்டேஜுக்குள்ளே கொண்டு போய் உள்ள வைக்கணும்? பின்னாடி எதுக்கு மியூசிக்? இதுதான் கேள்வி. நியாயமாக புரிஞ்சுதுன்னா பதில் கொடுங்க. அந்த பதிலுக்கு வேதத்தின் அடிப்படையில் சரியான்னு பார்த்து நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணுவோம்.
நாங்க உங்க வீடியோ எல்லாம் பார்த்து இந்த மாதிரி ரோஸ்ட் பண்றதெல்லாம் பார்த்து நாங்க டீமா சிரிப்போம். நாங்க
சிரிக்கிறீங்க, சந்தோஷம்தான். ஆனால் கொஞ்சம் சிந்திச்சிங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் நூற்றுக்கணக்கான மக்கள் கொஞ்சோண்டு யோசிப்பாங்கல்ல. சரி, ஓகே, சிரிக்கிறீங்கல்ல, லைட்டாக ஷேர் பண்ணி அப்படி தட்டி விட்ருங்க, நாலு பேர் பார்க்காவது செய்யட்டும். என்ன அலெக்ஸ், செய்வீர்களா?
எக்ஸசைஸ் பண்றது கூட நான் என்ன சொல்ல வரேன்னா, அது பைபிள்ல சொல்லப்படவே இல்லை. நியாயம் இருக்கிறதுக்கு நம்ம யார் பிரதர் இல்லையா?
ஓகே, அது பைபிளில் சொல்லப்படவே இல்லை. நியாயத்திற்கிறது நம்ம யார் பிரதர் அப்படின்றத அடுத்த பதிவில் ரொம்ப தெளிவாக சூப்பராக வேத வசன ஆதாரத்தோட பார்ப்போம். Until then, see ya.